இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மாலை நேரத்திலும் வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, அங்கே ஆபிரகாம் அவனுடைய மனைவி மற்றும் லோத்து ஆகியோர் எகிப்தை விட்டு வெளியே வருகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். அப்படி அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தபோது ஆபிரகாமுக்கு மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான அநேக செல்வங்கள் இருந்தது. ஆபிரகாம் செல்வ சீமானாய் இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. லோத்துக்கும் ஆடுகளும் மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இவர்கள் ஒருமித்து வாசம் பண்ணி வந்த காலத்திலே ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களினாலே இவர்கள் இருந்த இடத்திலே பூமி இவர்களை தாங்கக்கூடாதிருந்தது என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் லோத்துவின் மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டானபடியினாலே ஆபிரகாம் லோத்தை பார்த்து சொல்லுகிறார், நாம் சகோதரர், நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் என்று சொல்லி ஒருவரோடொருவர் சமாதானமாய் பேசி மகிழ்ச்சியோடு கூட ஒருவேளை ஆசீர்வாதத்திற்காக கடந்து செல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பலமாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எகிப்து என்பது அடிமைத்தனத்தை குறிக்கிறது. முதலாக நீங்கள் பாவத்திலிருந்து வெளியே வருகின்ற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் உங்களை நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பூமி தாங்கக்கூடாது இருக்கும் அளவுக்கு கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, அந்த ஆசீர்வாதத்திலே நான் சமாதானத்தோடு கூட வாழும்படியாய் ஒருவரை ஒருவர் புரிந்து ஒருவருக்கொருவர் பேசி மகிழ்ச்சியோடு கூட வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். எனவே இந்த ஆபிரகாமும் லோத்தும் ஒருவரை ஒருவர் பிரிந்து கொண்டு அவர்கள் பிரிந்து செல்லுகின்ற அந்த காட்சியிலே ஒருவேளை லோத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தான், அவன் பார்த்த இடங்களெல்லாம் கர்த்தரின் தோட்டத்தை போல மிகவும் செழிப்பாய் காணப்பட்டது. அப்படி ஆபிரகாம் அவன் ஒருவேளை இன்னொரு பகுதிக்கு கடந்து சென்றான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோம்? சாதாரணமாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு சிறிய இடத்திற்காக ஒருவேளை வழக்குகளும் வாதுகளும் ஒருவரை ஒருவர் பகைக்கிற காரியங்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் எல்லாம் நம்மிடத்திலே காணப்படக்கூடாது. மாறாக சமாதானம் உடன்படிக்கை என்ற ஒன்றை ஏற்படுத்தி நாம் ஒருவருக்கொருவர் புரிந்து வாழுகின்ற பொழுது, கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் இன்னும் சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் உங்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். உங்கள் கண்கள் கர்த்தரையை நோக்கி பார்க்கட்டும். அவர் உங்களை வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.